வணக்கம், வாழ்க வளமுடன். விரதங்கிற தலைப்பில் பல பதிவுகள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ரிஷி பஞ்சமி விரத பூஜை. யமுனா விரதம், அதாவது யமுனா விரத பூஜையை நடுப்பகலில் செய்த பெண்கள் இரவில் இந்த ரிஷி பஞ்சமி பூஜையை செய்ய வேண்டும். யமுனா விரத பூஜைக்கு பயன்படுத்திய அதே கலசத்தை தொடர்ந்து இதற்கும் பயன்படுத்தலாம். ஆனால் நிவேதன பொருட்கள் எல்லாவற்றையும் எடுத்துவிட வேண்டும். புதிதாக மலர்ச்சரங்கள் சாத்தி கலசத்தை சப்தரிசிகளாக பாவித்து அந்த பூஜையை செய்யப்பட வேண்டும். பகலில் நிவேதனம் செய்த சித்ரானங்களை பிறருக்கு பிரசாதமாக அளித்துவிட்டு உபவாசமாகவே இருந்து இரவில் ரிஷி பஞ்சமி விரத பூஜை செய்ய வேண்டும். ரிஷி பஞ்சமி விரத பூஜைக்கு நிவேதனமாக எல்லா வகை கனிகளும் தேன், பசும்பால் ஆகியவற்றையும் வைக்க வேண்டும். ரிஷி பஞ்சமி விரத பூஜையை சப்த ரிஷி விரத பூஜை என்றும் சொல்வதுண்டு. இதில் காலையிலிருந்து உபவாசம் இருக்கும் பெண்கள் பகலில் யமுனா பூஜையில் கலந்து கொண்டவர்கள் மட்டுமே இந்த பூஜையில் கலந்து கொள்ளலாம். நெய்விளக்கு ஏற்றி விநாயகர் பூஜையை முதலில் செய்துவிட வேண்டும். பிறகு ராஜராஜேஸ்வரி தோத்திரத்தையும் சிவதோத்திரங்களையும் சொல்லி தூபதீப நிவேதனம் செய்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த பூஜை செய்யும் மந்திரங்களை தகுந்த குருவிடம் உபதேசம் பெற்று அப்படியே செய்யலாம், சொல்லலாம். இப்படி யமுனா விரத பூஜைகளையும் ரிஷி பஞ்சமி விரத பூஜையையும் முறைப்படி கடைபிடிப்பவர்களுக்கு முன் ஜென்மம் இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்களும் நீங்கி மறுஜென்மத்தில் சகல சௌபாக்கியங்களுடன் வாழும் வாழ்க்கை அமையும் என்பது ரிஷி பஞ்சமி மூலம் என்னும் நூலில் கூறப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த விரதத்தை எதற்கு செய்கிறோம் என்று தெரிந்து செய்யுங்கள். வாழ்க வளமுடன். பாவங்கள் போக்க என்கிறது தான் உள்ள அர்த்தம்.